என்ன மீனா, உன் மருமகள் ரொம்ப சமத்தா, ரொம்ப புகழறையே. ஆமா பர்வதம், அவ ரொம்ப சமத்து மட்டுமல்ல, ரொம்ப சாது, ரொம்ப பொறுமை. எனக்கு அவளை ரொம்பவே பிடிக்கும். மருமகள்னா இவளைப் போல இருக்கணும். என்ன சொன்னாலும் சரி, பேசினாலும் சரி, கண்டுக்கவே மாட்டா. எந்த விஷயத்திலும் தலையிட மாட்டா. எனக்கு ஒரு வேலையும் கொடுக்கவும் மாட்டா. அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருப்பா. நாங்க எப்பவுமே ஃப்ரீ தான். என்ன சொல்ற நீ? அது போதுமே என்றாள் இன்னொரு தோழி. அட, திருஷ்டி பட்டுட போது மீனா, யாரிடையும் இப்படி புகழ்ந்து பேசாத. ஆமா, என் வீட்டிலிருந்தான் மருமகள்னு ஒருத்தி இருக்காளே, ஒரே லொட லொட, எப்ப பாரு பேச்சு, அம்மா அப்பான்னு கூப்பிட்டு எங்களுக்கு ஏதாவது வேலை வச்சுடுவா. அது மட்டும் இல்ல, கொஞ்சம் கூட டீசென்சியே கிடையாது தெரியுமா? அம்மா ஸ்ட்ராங்கா காஃபி போட்டு கொடுங்க என என்னிடமே கேட்பா. அப்புறம் அப்பா கடையிலேருந்து வரும்போது வயிற்று வலிக்கு இந்த மாத்திரையை வாங்கிட்டு வாங்கப்பான்னு மருந்து சீட்டை என் வீட்டுக்காரரிடம் கொடுத்துருவா. சில சமயம் சானிட்டரி பேடும் வாங்கிட்டு வர சொல்லிடுவா. இவரும் சரிம்மா குடு வாங்கிட்டு வந்து தரேன்னு வாங்கிட்டு வந்தும் கொடுப்பாரு. இதெல்லாம் தான் எங்கள் வீட்டில் நடக்குது. ஐயோ, அது மட்டுமா? ஏன் உம்முன்னு இருக்கீங்க? அப்பாவுக்கும் உங்களுக்கு ஏதாவது சண்டையா என ஒரு நாள் கேட்டாள் என்றாள் பர்வதம். அப்படியா பர்வதம், ரொம்ப மோசமாச்சே, இதெல்லாம் இன்டீசன்ட்டு. உன் மருமகள் ரொம்ப மோசம்ப்பா. என் மருமகள் அப்படியெல்லாம் இல்லைப்பா, எங்களைய ஆன்ட்டி அங்கிளும் தான் டீசெண்டாக கூப்பிடுவா. மாமியாரிடம் எப்படி நடந்துக்கணும், அவர்களின் பிரைவேசியில் மூக்கை நுழைக்க கூடாதுன்னு கூடவா தெரியாது உன் மருமகளுக்கு? ரொம்ப மோசம் என இந்த பேச்சு நடுவில் மூக்கை நுழைத்தாள் தோழியொருவள். மீனா பர்வதம் உட்பட அறுபது வயதை கடந்த நான்கு பெண்மணிகள் வாக்கிங் செய்தபடியே இப்படித்தான் பேசுவார்கள். பெஞ்சில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் என அமர்ந்தார்கள். திரும்பவும் ஆரம்பித்து விட்டாள் பர்வதம். இதற்கேளு மீனா, போன மாசம் என் பெண்ணு மாப்பிள்ளை மற்றும் சம்மந்தின்னு எல்லோரும் கோபியிலுள்ள அவங்க குலதெய்வ கோவிலுக்கும் போவதற்காக எங்கள் வீட்டில் வந்து தங்கினர். என் மருமக என் பெண்ணிடம், என்ன பிரீத்தி, கல்யாணமாகி ரெண்டு வருஷம் ஆச்சு, ஏன் குழந்தை உண்டாகல? நான் ஒரு டாக்டரை சொல்றேன், கைராசியான அவர், உடனே போய் அந்த டாக்டரை பார்த்துரு என என் பொண்ணுக்கு அட்வைஸ் வேற பண்றா. நானே என் பெண்ணுக்கிட்ட இதெல்லாம் கேட்டது கிடையாது. இதை அவ கேட்கவும் என் பொண்ணு மகன் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நானும் அந்த விஷயத்தை பேசுவதே இல்லை. இவ யார் அதிக பிரசங்கி, யார்கிட்ட எது பேசணும்னு விவஸ்தை கூடவா ஒரு பெண்ணுக்கு இருக்காது என பொறுமி தள்ளிவிட்டாள் பர்வதம். விடு பர்வதம், இனி ரொம்ப இடம் கொடுக்காதே என தன் பங்குக்கு கூறினாள் மற்றொருத்தி. நீ என்னதான் இழுத்து போட்டு அவளுக்கு செஞ்சாலும் அவளுக்கு நீ மாமியார் தான், அவள் உனக்கு மருமகள் தான். இதை யாராலும் மாற்ற முடியாது. நீ என்ன இருந்தாலும் நீ அவளுக்கு அம்மா ஆக முடியாதுன்னு தெரிஞ்சுக்கோ என மீண்டும் ஏத்தி விட்டாள் மற்றொரு தோழி.
கோபம் தலைக்கேறியது. கடுகடுவென ஆகிவிட்டாள் பர்வதம். சரி வரட்டுமா, நாளை பார்க்கில் சந்திக்கலாம் என கிளம்ப தயாரானாள் மீனாள். ஞாயிற்றுக்கு தான் ஞாயிற்றுக்கிழமையாச்சே, வாக்கிங் வருவியா மீனா? நான் காத்தால வாக் கிளம்பிடுவேன்பா. ஞாயிற்றுக்கிழமை தன் இஷ்டப்படி பிள்ளைகளுக்கு பர்கர் பீஸா பாஸ்தான்னு ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்துருவா என் மருமகள். அப்படியே எங்கள் இருவருக்கும் தோசை வாத்து ஹாட்பேக்கில் வைத்துவிடு என நான் சொல்லிவிடுவேன். மாலையில் அவர்கள் அனைவரும் அவளோட அம்மா அப்பாவை பார்க்கவோ இல்லை வெளியிலேயோ சினிமா பார்க்கு பீச்சுன்னு சுத்த போயிடுவாங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்துடுவேன். நீ வருவியா? நீ பரவாயில்லை, கொடுத்து வச்சவ. எனக்கு ஞாயிற்றுக்கிழமையும் வேலை தான். பாட்டிக்கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, செய்து கொடுப்பாங்க. பாட்டி செய்வதை மட்டும்தான் சாப்பிடணும் என என்னிடம் அவர்களை விட்டு விடுவாள் என் மருமகள். தினமும் சமையல் மற்றும் வேலை என செஞ்சு செஞ்சு ஓஞ்சு போறதுக்கும் ஞாயிற்றுக்கிழமையும் வேலைதான், ஓய்வே கிடையாது மீனா. எனக்கு பாட்டி தான் டிஃபன் சாப்பாடு செஞ்சு தரணும், தாத்தா தான் கதை சொல்லணும், புத்தகத்துக்கெல்லாம் அட்டை போடணும்னு பேரப்பிள்ளைகளும் சொல்லிடுவாங்க. வேற வழியே இல்லை, அவங்களுக்கு அதெல்லாம் செஞ்சு கொடுத்து தானே ஆகணும் என புலம்பி தீர்த்தாள் பர்வதம். சாயங்காலம் இவர்தான் பேரனை ட்ரம்ஸ் கிளாஸ்க்கு ஸ்கூட்டரில் அழைத்துட்டு போகணும். பேத்திக்கு நான் தான் தலைவாரி விடணும், ஸ்லோகம் சொல்லித்தரணும். இப்படியே எனக்கும் அவருக்கும் ஏக வேலை இருக்கு என அழுத்தபடியே, சரிப்பா நான் நாளைக்கு வாக்கிங் வரல, நீங்க போயிட்டு வாங்க என கூறிவிட்டு வீடு வந்து சேர்ந்தாள் பர்வதம். வீடு மிகவும் அமைதியாக இருந்தது. பிள்ளையும் மருமகளும் குழந்தைகள் இருவரையும் அழைத்து கொண்டு ஷாப்பிங் போயிருந்தார்கள். ஏன் பர்வதம், ஏன் சோகமாய் இருக்க என சமையலுக்கு காய்கறிகளை நறுக்கியபடியே சமாதானமாக கேட்டார் பர்வதத்தின் கணவர் மூர்த்தி. அவரிடம் பார்க்கில் பேசிய எல்லாவற்றையும் பொரிந்து தள்ளிவிட்டாள் பர்வதம். பர்வதம், மெதுவாக பேசு. உன் பிள்ளையும் மருமகளும் அப்போதே கடைவீதிக்கு புறப்பட்டன. அவர்கள் திரும்பியே வந்து விடுவார். அவர்கள் காதில் விழப்போகிறது என்றார். நம் இருவருக்கும் தான் தீராத வீட்டு வேலையாச்சே. நாம வாங்கி கொண்டு வந்த வரம் அப்படி. நம்மிடம்தான் பணம் இருக்கே, வாங்க நாம தனியா குடித்தனம் போயிடலாம். கோவில், குளம், டூர் என ஜாலியாக இருக்கலாம் என்றாள் பர்வதம். நீ அந்த மீனா சொல்வதை கேட்டு ரொம்ப புலம்புற பர்வதம். ஆனா அவள் கணவர் என்னிடம் என்ன சொல்கிறார் தெரியுமா? நீங்கெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க சார். பேரப்பிள்ளைகளோட விளையாடுறீங்க, அவங்க கூட பேசுறீங்க, அதெல்லாம் மிகப்பெரிய குடுப்பனை தெரியுமா? உங்களையும் உங்கள் மனைவியையும் மிக சுறுசுறுப்பாக நிம்மதியாக வைத்து கொண்டிருப்பதே உங்க மருமகள் தான். ஆனா என் மருமகள் எங்களிடம் சகஜமாக பேசுவதில்ல. அவங்க பிள்ளைகளை எங்க கிட்ட அண்டவே விடுறதில்ல. எங்களுக்கும் பேர பிள்ளைகளோட பேசணும் விளையாடணும்னு எவ்வளவு ஆசையாக இருக்குது தெரியுமா சார்? மாமியார் மாமனாரை அந்நியராகத்தான் பார்க்கிறாள். ஒரு ஒட்டுதல் கூட இல்ல, எங்க கூட ஒரு ஈடுபாடு இல்ல. குழந்தைகள் இருவரையும் எங்களுடன் சகஜமா பேசவும் விடுறதில்ல. அவர்கள் எங்களை பாட்டி தாத்தா என கூப்பிட்டு எங்களுக்கு கேட்கணும்னு ஆசைதான். ஆனா என் மருமகள் தமிழ் பேசவும் உறவு முறை சொல்லவும் உறவை வளர்க்கவும் எதையுமே அவர்களுக்கு பழக்கிவிடவில்லை. ஆனா நாங்க எல்லாருமே ஒரே வீட்டில தான் இருக்கிறோம். எப்படி தனித்தனி தீவாக இருக்கிறோம். பல சமயம் மருமகள் ஆர்டர் செய்த அமேசான் பாக்கெட்டுகள் எல்லாம் நிறைய வரும். அவைகள் எதுவும் எங்களுக்கு தெரிய வேண்டாம் என உடனே பாக்கெட்டுகளை அவர்கள் அறைக்கு எடுத்துட்டு போய்விடுவாள் என் பேத்தி. நாங்கள் இருவரும் எதையும் தடை போடுபவர்கள் இல்லையே. வாங்கிய பொருட்களையும் துணிமணிகளை எல்லாம் பார்க்க என் மனைவிக்கு ஆசைதான். ஆனால் ஒரே வீட்டில் இப்படி பட்டும் படாமல் இருப்பது எங்கள் இருவருக்குமே மன வருத்தம் தான். என் வீட்டில் எங்களுடன் தான் மருமகள் அதிகம் பேசுவதில்லை. ஆனால் அவள் பெற்றோர் இங்கு வந்தால் பேச்சுக்கும் சிரிப்புக்கும் பஞ்சம் இருக்காது. எங்களை பற்றி அவர்கள் பெற்றோரிடம் ஏகத்துக்கும் கம்ப்ளைண்ட் தான் செய்வாள் என நினைக்கிறேன். என் சம்மந்தி சில சமயம் கேலியாகவும் குத்தலாகவும் என்னிடம் பேசுவதிலிருந்தே இந்த விஷயம் எனக்கு தெரிந்துவிட்டது. எங்க பேரனும் பேத்தியும் அந்த தாத்தா பாட்டியுடன் தான் ஓட்டுதல். அவர்களிடம்தான் இழைவதாக என்னிடம் நிறைய முறை என் மனைவி சொல்லி இருக்கிறாள். இவ்வாறு மீனாவின் கணவர் கூறினார் என கூறி முடித்த மூர்த்தி மீண்டும் தொடர்ந்தார். நான் இதுவரை அவர் சொன்னதை யாரிடமும் சொன்னதில்லை. ஏன் உன்னிடமும் கூட சொன்னதில்லை. எப்போது நீ உன் தோழி மீனாவின் பேச்சை கேட்டு நம் தங்கமான மருமகளுடன் ஒப்பிட்டு பேசியதால் தான் இதையெல்லாம் சொல்ல வேண்டியது. நம் பேர குழந்தைகள் நமக்கு கிடைத்த குலதெய்வம். நம்முடன் ஒட்டுதலாக இல்லாமல் இருப்பது சரியா சொல்? நம் மருமகள் அப்படியா நடந்து கொள்கிறாள்? நமக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கிறாள். நம் கலாச்சாரம், உணவு முறை, நம் தாய்மொழி தெரியணும், பேசணும் என நம் பேரன் பேத்திகளை நம்முடன் ஒட்ட விடுகிறாள். நம்மை அவளின் அம்மா அப்பாவாக நினைப்பதால் தான் உரிமையுடன் கடையிலிருந்து பொருட்களை வாங்கி வர சொல்கிறாள். நீ செய்யும் சமையலை புகழ்ந்து குழந்தைகளுக்கும் உன் கைப்பக்குவம் ருசியை அறிமுகப்படுத்துகிறாள். எங்கு போனாலும் சொல்லிட்டு தான் போகிறாள். நம்மை ஒதுக்கி வைத்தால் இதெல்லாம் செய்யணும்னு அவசியமா? அவை பாசிட்டிவாக நீ நினைக்கலையே. நம் வீட்டு மருமகளுக்கு அவள் பெற்றுக் கொடுத்த நம் குலவாரிசுகளுக்கு செய்வதையெல்லாம் வேலையாக நினைக்கிறாயா? நமக்கு வயதானால் தனிமையும் பணமும் அலுத்து போகும் பர்வதம். பாசத்தையும் உறவையும் தேடி மனசு அலையும். அதை புரிஞ்சுக்கோ. நம் மருமகள் நம் மா பெண்ணின் மாமியார் மாமனாரிடம் உரிமையுடன் அழகாக பேசி உறவை வளர்த்தது நல்ல விஷயம்தானே. நம் மருமகளின் சகஜத்தை பார்த்துதானே அவர்களும் நம் பெண்ணை அங்கு புகழ்கின்றனர். நம்மை ஒரு படி அதிகமாக உயர்த்தி மது மதிப்பீடு செய்வதில் தான் என மூர்த்தி பேசிக் கொண்டிருக்கும் போதே நான்கு பேரும் ஷாப்பிங் முடித்துவிட்டு வந்து விட்டனர். பாட்டி என ஓடி வந்து குழந்தைகள் இருவரும் பாட்டியை அணைத்து கொண்டனர். என் செல்லங்களா என பேரன் பேத்தியை கட்டி அணைத்தாள் பர்வதம். தாத்தா நீங்க கண்ணை மூடிக்கோங்க என பேத்தி கூறியதும் கண்ணை மூடிக்கொண்டார் மூர்த்தி. பாட்டியின் காதில் கிசுகிசுப்பாக, பாட்டி இன்னைக்கு தாத்தாவின் பிறந்த நாள் இல்லையா, அதுக்காகத்தான் நாங்க ஷாப்பிங் போயிட்டு சஸ்பென்ஸா தாத்தாவுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்தாங்க இதை புடியுங்க, தாத்தாக்கு உங்க கையால கொடுங்க என பாட்டி இடம் பேத்தி கொடுத்தாள். வெக்கத்துடன் சந்தோஷமாய் அதை வாங்கி மூர்த்திக்கு கொடுத்தாள் பர்வதம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்பா, நீங்க உடனே போய் இந்த சட்டையும் பேண்ட்டும் போட்டுட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ளூ கலர்னு எனக்கு தெரியும் இல்லையா, அதனால தான் அதை வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்காங்கப்பா என்றான் மூர்த்தியின் மகன். ஆமா வாங்க, வந்து அப்பா கூட நில்லுங்க, நாங்க எல்லோரும் உங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுகிறோம், நீங்க ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. அம்மா இந்த ஸ்வீட்டை அப்பாவுக்கு ஊட்டி விடுங்க, அப்பாவுக்கு பிடிச்ச ஸ்வீட்டு தான் இதுவும் என மருமகள் கையால் கொடுத்தாள் ஸ்வீட்டை. அம்மா எக்லெஸ் கேக் தான் உங்களுக்கு பிடிக்கும்னு ஆர்டர் பண்ணேன், ஹாப்பி பர்த்டேப்பா என்றாள் மருமகள். மருமகளின் லொட பேச்சு இன்று பர்வதத்திற்கு கலகலப்பாக தெரிந்தது. ஓரக்கண்ணால் மனைவியை பார்த்து புன்னகைத்தார் மூர்த்தி. அட வீண் பேச்சு, வேண்டாத எண்ணத்தால் இன்று இவரின் பிறந்த நாளை நானே மறந்தேனே. ஆனா என் மருமகள் ஞாபகமாய் பரிசு ஸ்வீட்டு கேக்கெல்லாம் வாங்கி வந்திருக்காளே என நினைத்தபடி மருமகளை கட்டி அணைத்து நெற்றியில் முத்தமிட்டாள் பர்வதம். நண்பர்களே, குடும்பத்துல எப்படி நாம நடந்துக்கிறோமோ அதைத்தான் நம் மருமகள் எடுத்துக்கொள்வார்கள். வீண் பேச்சால் நம் குடும்பத்தில் நல்ல மருமகளை நாம் இழக்க வேண்டாம். நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் எல்லாம் தெரியணும்னு தான் நம் குழந்தைகள் தாத்தா பாட்டியிடம் அதிகமாக நேரத்தை செலவிடுகிறார்கள். அதை நாம் கட்டி காப்போம். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.